ஹாய் गाइस வெல்கம் back to the video. இந்த பார்க்க போறேன்னா தலபுதி அவர்களோட ஸ்பீச் இன்னைக்கு பொதுகுழு கூட்டத்துல சோ அதோட ஸ்பீச்ச நம்ம பண்ண டைம் வந்து ஓகே அவசியத்தை நான் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன் பட் பார்த்துட்டு இருந்தேன் பட் எனக்கு ரெக்கார்ட் பண்ண லைவ் ரெக்கார்ட் சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டேன் அப்படியே பார்க்க ஆரம்பிச்சோம் ஓகே. நான் நம்புறேன். தமிழுக்கு அமுதன்று பேர் அந்த தமிழ் இன்ப வரலாற்றை படைப்பதற்கு தயாராக வேண்டிய அவசியத்தை நல்லா புரிஞ்சு வச்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன் அரசியல் என்னங்க ஒவ்வொரு குடும்பமும் நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியலா இல்ல ஒரே ஒரு குடும்பம் மட்டும் அடி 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 தமிழ்நாட்டை சொரண்டி நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியல் நீங்களே சொல்லுங்க எல்லாருக்கும் நல்லது நடக்கிறது தானே அரசியல் அதுதான் நம்ம அரசியலும் திராவிடம் ஆட்சிக்கு திராவிட தினம் தினந்தன மக்கள் பிரச்சனைகளை மடைமாற்றி மக்கள் விரோத ஆட்சியை மன்னர் ஆட்சி போன்று நடத்துற இவங்க நமக்கு எதிராக இவங்க பண்ற செயல்கள் ஒன்னா ரெண்டாங்க மாநாட்டில் ஆரம்பிச்சதுங்க மாநாட்டில் ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா நான் கலந்துகிட்டு அந்த புத்தக வெளியீட்டு விழா நான் பறந்து போன அன்னைக்கு நம்மளோட இரண்டாம் ஆண்டு துவக்க விழா அன்னைக்கெல்லாம் சிட்டிக்குள்ள எந்த ஹாலும் எந்த கல்யாணம் மண்டபமும் கொடுத்துட கூடாதுன்னு அங்க போய் மகாபலிபுரத்துல போய் அந்த பங்கு பண்றோம் ஏன் இன்னைக்கு பொதுக்குழு வரைக்கும் எங்கெல்லாம் எப்படியெல்லாம் தடைகள் ஆனா அத்தனை தடைகளையும் தாண்டி நம்மளுடைய தோழர்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கும் அது தொடர்ந்து நடக்கும் நம்மளுடைய தோழர்கள் அர்ஜுன் பிரதர் நிர்மல் குமார் பிரதர் நம்ம ரமேஷ் பிரதர் இவங்கலாம் போட்டு அடி அட்டி நடிக்கிறாங்க நாமளும் அதே மாதிரி அடிக்கணுமான்னு மனசுக்குள்ள ஒரு யோசனையா தான் இருக்கு ரைட் ஓகே ரைட் புரிஞ்சிச்சு மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே பேரை மட்டும் வீராப்பா சொன்ன பத்தாத அவர்களே செயலையும் ஆட்சியிலையும் அதை காட்டணும் அவர்களே ஒன்றியத்தில் பாஜக ஆட்சியை ஒரு பாசிசு அடிக்கடி அறிக்கைகள் விடுத்துவிட்டு நீங்க நீங்க கொஞ்சம் கூட குறைவில்லாத அதே குறைவில ஆட்சி தானே ஒரு கட்சி தலைவனா ஜனநாயக முறைப்படி என் கழக தோழர்களையும் என் நாட்டு மக்களையும் பார்க்கறதுக்கோ சந்திக்கிறதுக்கோ தடை போடுறதுக்கு நீங்க யாருங்க மீறிய மக்களை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டா போயே தீருவேன் சட்டத்தை மதிக்கணும் ஒரே காரணத்துக்காக சொல்றீங்க அது நடக்கவே சொல்றீங்க அப்படியே எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடியை தமிழக வெற்றிகழத்துக்கு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க அணை போட்டு ஆத்த வேண்டும் தடுக்கலாம் காத்த தடுக்க முடியாது அதையும் மீறி தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சாதாரணமா இருக்கிற காத்து சூறாவளியா மாறும் மிக்க புயலா கூட மாறும் எனது அருமை தமிழக வெற்றி கழக தோழர்களே நான் மாநாட்டில் ஒரு விஷயத்தை ரொம்ப வலியுறுத்தி சொன்னேன் அதே தான் இங்க நான் திரும்பவும் ரிப்பீட் பண்றேன் இந்த மண் பிளவுாத சக்திகளுக்கு எதிரான மண் சகோதரத்துவ மண் சமய நல்லிணக்கத்தை பேணும் சமூக நீதிக்கான மண் இதை நம்ம கேட்டுக்கிறேன் தமிழ்நாட்டிலிருந்து பல செய்திகள் கேட்கும் போது மன உளைச்சலையும் மன வேதனையும் தரதாகவே இருக்கு சட்டம் ஒழுங்கு தெரியல அதுக்கெல்லாம் இந்த கரப்ஷன் கபடாதாரிகள் கவர்மெண்ட் தான் காரணம் இந்த நிலைமை மாறணும் அதுக்கு இருக்கிற ஒரே வழி இங்க உண்மையான மக்களாட்சி மலரணும் அது வரணும்னா இவங்களை மாத்தணும் அதுக்கு என்ன வழி அதுக்கு நாம என்ன செய்ய போறோம் நம்மளுடைய தோழர்கள் டெய்லி மக்களை போய் பாருங்க அவங்களோட பேசுங்க ஒவ்வொரு தெருவுக்கும் போங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் போங்க அவங்களோட பிரச்சனைகள் என்னன்னு கேளுங்க அதை தீர்க்கிறதுக்கு என்ன வழி யோசிங்க அப்பதான் அவங்களுக்கு நம்ம மேல ஒரு நம்பிக்கை வரும் அப்படி ஒரு ஆழமான நம்பிக்கையை விதைச்சிட்டு அதுக்கப்புறமா நிமிந்து பாருங்க ஒவ்வொரு வீட்டோட உச்சிலையும் தமிழக வெற்றி கழகத்தோட ரெட்டை போர் யானை பாகை மலர் கொடி தானா பறக்கும் தானா பறக்கும் மன்னர் ஆட்சி முதல்வர் அவர்களே உங்க ஆட்சியை பத்தி கேள்வி கேட்டா மட்டும் ஏன் சார் உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருது ஒழுங்க ஆட்சி நடத்திருந்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு ஒழுங்கா இருந்திருக்கும் சட்டம் ஒழுங்கு சரியா இருந்திருக்கும் பச்சை பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்க சின்ன பொண்ணுங்க வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க வேலைக்கு போற பொண்ணுங்கன்னு இவங்க எல்லாம் நடக்கிற கொடுமைகளை சொல்ல முடியல சார் அனுபவிச்சிருக்கிற என்னுடைய சகோதரிகளான தமிழ்நாட்டு பெண்கள் தான் உங்களுடைய அரசியலுக்கு ஒரு முடிவு கட்டப் போறாங்க உங்களுடைய ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்ட போறாங்க உங்களுடைய இந்த அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கட்ட போறாங்க பெண்களோட லைஃப் இப்படி போராட்டமா போராட்டம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போராட்டம் போதை பொருள் எதிர்ப்பு போராட்டம் வரிவுயர்வு போராட்டம் மீனவர்கள் போராட்டம் போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம் சாதிவாரி கணக்கெடுப்பு போராட்டம் சாம்சங் தொழிலாளர்கள் டங்ஸ்டன் விவசாயிகள் போராட்டம் மின்கட்டண உயர்வு எதிர்ப்பு போராட்டம் இஸ்லாமிய அமைப்புகள் செவிலியர்கள் மருத்துவர்கள் இந்த மாதிரி போராட்டங்கள் இதெல்லாம் சும்மா சாம்பிள் தான் இது இன்னும் சொல்லிட்டே இந்த நாள் பத்தாது ஆனா இந்த எல்லா போராட்டங்களுக்கும் தமிழக வெற்றி கழகம் கூட நிற்கும் இங்க நீங்க தான் இப்படினா அங்க அவங்க யாரு உங்க சீக்கிரட் ஓனர் அவங்க உங்களுக்கும் மேலே மாண்புமிகு திரு மோடிஜி அவர்களே போடு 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 என்னமோ உங்கள் பேரெல்லாம் சொல்கிறதுக்கு எங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய பயம் அறியும் அப்படி ஒரு விஷயத்த சொல்லிடுறது பேரை சொல்லணும் பேரை சொல்லணும் பேரை சொன்ன ஒரு படத்துல சொல்லுவேனே லியோவை பார்க்கணும் லியோவை பார்க்கணும் லியோவை பார்க்கணும் சத்தியமா அப்படிதாங்க ஆள்றவங்கன்னு சொல்றோம் சென்டர்ல காங்கிரஸ் இங்க ஸ்டேட்ல ஆள்றவங்கன்னு பேசுறோம் இங்க யார் ஆள்றா அதிமுகவா அப்புறம் என்ன பேர சொல்லும் புரியலையே நீங்க தானே கேட்டீங்க வச்சுக்கோங்க காங்கிரஸ் கூட தேர்தல் கூட்டணி கொள்ளையடிக்கிறதுக்காக உங்களோட அதாவது மறைமுக அரசியல் கூட்டணி இப்படி உங்க பேரை சொல்லியே மக்களை ஏமாத்துறதும் உங்க பேரை சொல்லியே மக்களை பயமுறுத்துறதும் இப்படி இந்த கரப்ஷன் கபடதாரிகளுக்கு மறைமுகமாக உதவும் உங்க அரசுக்கு ஏஞ்சி தமிழ்நாடு தமிழர்கள்னாலே அலர்ஜி தமிழ்நாட்டில இருந்து வர ஜிஎஸ்டியை கரெக்டா வாங்கிக்கிறீங்க ஆனா தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க நீங்க படிக்கிற நம்ம பிள்ளைங்களோட படிப்புக்கு நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க ஆனா மும்மொழி கொள்கையை திணிக்கிறீங்க டீலிமிட்டேஷன் என்ற பேர்ல தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டோட பார்லிமெண்ட் சீட்லையும் கேள்வி பாக்குறீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் நீங்க ஸ்டார்ட் பண்ணப்பவே புரிஞ்சிருச்சு பிரதமர் சார் உங்க பிளான் என்னன்னு எங்கெல்லாம் எப்படி எல்லாம் எந்த திசைகள் எல்லாம் இந்த நாட்டை கொண்டு போலாம்னு சார் உங்க கிட்ட நாங்க சொல்லிக்கிறதுலாம் தமிழ்நாட்டை கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுங்க சார் ஏன்னா தமிழ்நாடு பல பேருக்கு தண்ணி ஸ்டேட்டு சார் பல பேருக்கு தண்ணி பார்த்து செய்யுங்க சார் மறந்துடாதீங்க சார் தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னைக்கு இந்த பொதுக்குழு வழியா ஒரு உத்தரவாதத்தை நாம கொடுக்க போறோம் நம்ம ஆட்சி அதாவது உங்க ஆட்சி உண்மையான மக்களாட்சி தமிழக வெற்றி கழகம் தலைமையிலான அறுதி பெரும்பான்மை பெற்ற ஆட்சி அதே சமயத்தில் அதிகார பகிர்வுடன் கூடிய ஆட்சி அப்படி இந்த ஆட்சி அமைஞ்சதும் பெண்கள் பாதுகாப்பை நூறு சதவீதம் உறுதி செய்வோம் சட்டம் ஒழுங்கு ரொம்ப முறையாக ஸ்ட்ரிக்டா வச்சிருப்போம் கல்வி சுகாதாரம் மருத்துவம்னு அத்தனிலையும் ரொம்பவே கவனம் செலுத்துவோம் அதுவும் எல்லாருக்கும் ஈஸியாக ஈக்குவலாக கிடைக்கிற மாதிரி செய்யறது தான் நம்ம டார்கெட்டு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மின்சார வாரிய ஊழியர்கள்னு தொழிலாளர்கள் பக்கமும் நாம் கண்டிப்பாக துணையாக நிற்போம் நாம எப்பவுமே உழைக்கிறவங்க இயற்கை வளங்கள் நிறைந்த மண் இந்த விவசாயத்துக்கும் இயற்கை வளங்களுக்கும் எதிராக எந்த விதமான ஒரு திட்டத்தையோ நடவடிக்கையோ கொண்டு வர்றதை எங்களால் முடியாது எங்க மண்ணை மக்களை பாதிக்கிற மாதிரி திட்டங்களை தயவு செஞ்சு செயல்படுத்தாதீங்க அதை நாங்கள் எதிர்க்கவே செய்வோம்

as our party's ideologues and policy leaders. I would like to mention here with pride that we are the first political party to declare two historic women icons who are India's freedom fighters from Tamil Nadu as our party's ideologues and policy leaders. இப்புடி ஐடமான் நம்பிக்கிவுடன் வரும்ரண்டையர் திருவதியாரில் Тамின்னான் சட்டமண்டர் தேர்தலில் ஒரு மாபிரு மரசியல் மாட்ரத்தைக் கொண்டு வந்து மக்கள் சக்தின் உதவியுடன் மக்கள் விரும்புற ஒரு நல்ல அரசை அமைப்பதில் உறுதியாக இருப்பதால் காற்று மழை வெயில் இயற்கையை யாரால் கட்டுப்படுத்த முடியும் யாரால் தடுக்க முடியும் இவை எல்லாம் கடவுளால் உருவாக்கப்பட்டவை அப்படிதான் எம் மக்களுக்கான அரசியலையும் யாராலும் தடுக்க முடியாது அரசியல் சூறாவளியையும் தேர்தல் சுனாமியையும் தடுப்பார் அவர் அப்படிதான் எம் மக்களுக்கான அரசியலையும் அந்த வெற்றியையும் யாராலும் தடுக்க முடியாது அப்படி தடுக்கணும்னு நினைக்கிறவங்களோட கனவு ஒரு நாளும் மெய்ப்படாது பிஃபோர் கன்க்ளூடிங் மை ஸ்பீச் few words ஃப்ரம் வில்லியம் பிளேக் மென் மே கம் மென் மே கோ பட் ஐ go ஃபார் எவர் நியாலம் கருதியும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செயின் ஏற்ற காலத்தையும் இடதியும் அறிந்து ஒரு சைளை செய்தால் பூவுலகம் முழுமையையும் வேண்டினாலும் அது கைவசப்படும் என்ற திருக்குறளுடன் என்னுடைய நன்றி வீரை நிறைவு செய்கிறேன் பாத்துக்கிட்டே இருங்க அடுத்த வருஷம் இது வரைக்கும் தமிழ்நாடு சந்திக்காத ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலை சந்திக்கும் ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே ஒண்ணு டிவி கே இன்னொன்னு டிஎம் கே நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் ஸ்பீச்சுங்க தாரணமான ஸ்பீச் என்ன ஸ்பீச்சுங்க இது ஓ இதுக்கு முன்னாடி வந்த ஸ்பீச் எல்லாமே ரொம்ப ஒரு சாஃப்ட்டாக ஒரு அந்த ரோல் சோன்ல போயிட்டு இருந்துச்சு இவர் என்ன அப்படியே தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்காரு ரொம்ப லைட்டாக டச் பண்ணிட்டு இருப்பாரு டா டாபிக்ஸ்லாம் ரொம்ப லைட்டாக டச் பண்ணிட்டு போயிடுறாரு சொல்லிட்டு ஒரு மெமர்ஸ் வந்துட்டே இருக்கும் எல்லாத்தையும் என்னென்ன விமர்சனம் இருந்துச்சு எல்லாத்தையும் ஒரே இதில் ஒரு ஸ்பீச்சில் அடிச்சுன்னு ஒடுக்கிட்டப்பில பேரை சொல்லணுமா வச்சுக்க அப்பா அப்பா வச்சுக்க அதையும் வச்சு உடச்சுட்டாரு இருந்த விமர்சனம் இருக்கோ எல்லாத்தையும் விட்டாருங்க ஓ எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு ஆனால் இந்த அளவுக்கு பேசுவாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல பட் அதில் உண்மை தெரியுது பார்த்தீங்களா அவருடைய உண்மை தெரியுது சும்மா ஃபேக் இல்லாமல் உண்மையாக அவரோட ஹார்ட்லேருந்து பேசியிருக்கார் இந்த ஸ்பீச்சு அது மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு எனக்கு தெரியுது நிறைய ஃபேன்ஸுக்கு உங்களுக்கு தெரிஞ்சு பார்க்கும் போது அவ்வளோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இன்னும் நம்ம என்ன நம்ம தலைப்பு இவ்வளோ பயங்கரமாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பழைய இதில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் ஜே ஃபோர்ஸில் பேசிட்டு ஒரிஜினல் இளைய தலைபியாக இருக்கும் போய் இதெல்லாம் பேசி இடையில நாள் கொஞ்ச நாள் பேசாதங்காட்டி அவங்க எல்லாம் விஜய் விருத்துக்கு பேசவே தெரியாது அந்த மாதிரி ஒரு அசம்ஷனில் போயிட்டாங்க பட் இதுதான் ஒரிஜினல் இவர் தான் ஒரிஜினல் தளபதி வெற்றி தலைவர் பயங்கரமான ஸ்பீச்சுங்க அடிச்சு நொறுக்கிட்டாருங்க இதுக்கப்புறம் இந்த அஞ்சு முனை போட்டி நாலு மணி போட்டி மூணு மூணு இதெல்லாம் கிடையாது ரெண்டே ரெண்டு தான் டிவி கே விசஸ் டிஎம்கே அடிச்சு நொறுக்கிறோம் வேறு லெவல் ஸ்பீச்சு வேறு லெவல் ஸ்பீச்சு பயங்கரமான ஸ்பீச்சுங்க அன்எக்ஸ்பெக்டட் அன்எக்பெக்டட்